ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் டே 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 போதும்டா, என்னமோ இவன் ரொமான்டிக் ஹீரோ மாதிரியும் அந்த அம்மா பெரிய சமந்தா மாதிரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ராக் வந்து கொண்டு போறீங்க, அது ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அன்சீனில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பற்றியும் இந்த வியானாவுடைய ஈவில் கேடுகட்ட ஒரு புத்தியை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க, அதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்து இந்த எஃப்ஜே ரம்யாவுடைய சண்டை, அது வந்து ஒன்றுமே கிடையாது, அதை நம்ம பேசலாம். சரியா? மொத்தம் 3 டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இப்படி ஒரு மூஞ்சை வேணாலும் பார்ப்போமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அமித் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் அமிர்தலிங்கத்துக்கு தான் மொதல் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சைக்காலஜிக்கல் இஷ்யூ அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தார். பட் உண்மையிலே அமித்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இஷ்யூ இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா எனக்கு அது கரெக்டாக பார்த்தவங்க சொல்லுங்கள். Because Amit வந்து அமிர்தலிங்கம் கேரக்டருக்கு தான் வந்து அந்த ஷூ பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தார். ஸோ மேபி அந்த கேரக்டரை வச்சு விளையாடுறது தான் வியானா அப்படி பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி, என்னதான் விளையாடட்டுமே, ஆனால் ஒருத்தர் ஃபீலிங்காக வந்து பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் அப்படி ஒரு மூஞ்ச காட்டுனீங்க அப்படின்னா அப்போ உங்களுடைய மனநிலை என்ன, நீங்கள் யார் முத? அப்படிப்பட்ட கேடுகட்ட இறக்கம் இல்லாத ஒரு மூதேவியா வியானா வந்து இருக்காங்களா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரியா? அதை தான் மெயின். இப்போ என்ன ஆச்சுன்னா காலைல வந்து ஷூஸ்லாம் நேற்றே வந்து எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டாங்க. காலைல வந்து அமித் தேடிட்டு இருந்தார். அப்போ அவருக்கு ஷூவே கிடைக்கல. சரியா? அவர் வந்து ரொம்ப கடுப்பாயிட்டாரு. பட் வியானா வந்து இவர்கிட்ட காமிச்சு காமிச்சு கூட்டி போய் காமிக்கிறவனே அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இவர் தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கேட்டு பார்க்குறாரு, டவுட் வந்து இவருக்கு சுபிக்ஷா மேலே லைட்டாக இருந்துச்சு. பட் வியானா வந்து இவ்வளோ தூரம் வந்து இன்வால்மெண்ட் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வியானா தான் கண்டிப்பாக எடுத்திருப்பா அப்படின்ற மாதிரி ஜட்மெண்ட் நம்ம அமித்துக்கு. ஆனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வியானாட்ட கேட்டுகிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டென்ஷன் ஆகிட்டு ஓப்பன் அப் பண்ணிடுறான், இந்த மாதிரி நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எடுத்துட்டு உடனே இவர் போகும்போது எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி இப்படி தப்பு பண்ணிட்டா, இவ சொல்றது வந்து சரியில்லை, இவ செய்யறது வந்து சரியில்லை, இவ வந்து இந்த மாதிரி விளையாண்டுருக்க கூடாது ஒருத்தவங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சாண்ட்ராவாக இருக்கட்டும் ஒரு பக்கம், இவ செஞ்சது தப்புன்ட்டு. அதே மாதிரி கனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வியானாக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. வந்துட்டு சாரி கேட்கறதுக்கு உட்காந்துருக்காங்க, ஒரு மாதிரி ரொம்ப அழுதுட்டாங்க. ஓகே, இவர் போய் உட்காந்து கன்சோல் பண்ணுறாரு, சரி விடு இந்த மாதிரி பண்ணிக்கலாம், பட் இனிமேல் பண்ணாத, அது வந்து ரொம்ப பர்சனலாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டம்னால தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் பொழுது சரி ஓகே அப்படின்றாங்க. சரி இனிமேல் இப்படி பண்ணாதுன்னு சொல்லிட்டு நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு நான் ஒரு 5 நிமிஷம் கொடுங்க அப்படின்றா. ஓகேன்ட்டு போறாரு. எந்திரிச்சு போய் கொஞ்ச நேரம் கூட இருக்காது, உடனே வாயில பென்சில் வச்சுட்டு அப்படின்றா. எம்மா நீ நடிகமா ஆஸ்கார் தான் உனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரிங்க, இப்போ அமிர்தலிங்கம் கேரக்டருக்கு சைக்காலஜி இஷ்யூ இருக்கோ, சைக்காலஜி இஷ்யூன்றேன், அந்த ஷூ இஷ்யூ இருக்கோ, இல்லை அமித் கேரக்டருக்கு இருக்கோ, அப்படி ஒரு கேரக்டர் பண்ணாலும் உடனே நீ வந்து அதை அவர்கிட்ட பேசும்போது ஜாலியாக இருந்து அதுக்கடுத்து ரியாக்ட் பண்ணிடுவியா உடனே? அப்போ நீ எவ்வளோ கேடுகட்ட மூதேவியா இருப்ப அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரியுதா இல்லையா? இப்போ எவ்வளோ சில்லற இந்த பொழப்பு பழைக்கிறதுக்கு 4 பேர்ட்ட வாங்கி மூத்திரத்தை குடிக்கலாம், எவ்வளோ கேவலம் இருக்கு பாருங்களேன். எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பண்ணாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. சரியா? யாரையும் பண்ணக்கூடாத ஒரு விஷயம், தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட்டை நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க அங்கே அழுதது ஒரு பக்கம், அழுதுட்டு உடனே சிரித்து அன்னியன், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மோட் இருக்குமே வேதாளம் அஜித் மாதிரி ஒரு பக்கம் அப்படியே அழுதுகிட்டே இருக்கும்போது அப்படியே மூஞ்ச மாதிரி சிரிச்சிடுறது, அது எவ்வளோ கேவலமாக வெளியே ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியாமல் அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாச்சும் பரவாயில்ல, ஒரு அன்சீனில் ஒரு ரொம்ப ரிலீஸ் ஆயிருக்கு பாருங்க. என்னமோ எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பாயா, அவரை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்காங்களாம். சரியா? அதுவும் கையில் இன்சர்ட் பண்ணிட்டு கை அப்படி பேண்ட் உள்ள வச்சுட்டு போகிற அழகு அப்படிங்கிறது எஃப்ஜிட்ட மட்டும்தான் இருக்கான். உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பானா காத்தாடி சமந்தாவான். இவன் பானா காத்தாடி சமந்தா பார்த்துருக்கானா இல்லை எங்கே பார்த்தான்னு தெரியல. இது வந்து பொம்மை விற்கிற வியானா மாதிரி தான் இருக்குது தவிர பானா காத்தாடி சமந்தா மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை உடனே இது பண்ணி ரெண்டு பேரும் வந்து நான் உனக்கு அவனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ப்ரோமோ போட்டு 4 மணிக்கு ஹாட் ஸ்டாரில் போட்டு சாவடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த எஃப்ஜே ரம்யா, அது ரம்யா வந்து சும்மா நிற்கிறாங்கங்க. இது வாண்டடாக ஃபைட் கிரியேட் பண்ணியிருக்கான் எஃப்ஜே, அது க்ளீனாக தெரியுது. என்ன அப்படின்னா, நிற்கும் போது வரிசையில் வான்றாங்க. இல்லைடா பசிக்குது எனக்கு மொதல் கொடுத்துரு, எனக்கு வந்து எல்லாத்துக்கும் தான் சால் நான் கொடுக்கணும்னு சொல்கிறேன். அதாவது ஒரு கிரே மாதிரி பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்துக்கும் தான் கொடுக்கணும்னு சொன்னேன் நானும், எனக்கு மட்டும் கேட்கல, நல்லா புரிஞ்சுக்கோ. பட் நான் எனக்கு ஃபஸ்ட்டு கொடு, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால கொடு அப்படின்னோடனே, அதெல்லாம் கிடையாது, போராட்டம் பண்ணும்போது எல்லாம் வரீங்கல்ல, இப்போ எல்லாத்தையும் கூட்டு வா, அப்போ தான் நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கிறான். உடனே உங்களுக்கு கோவம் வந்துடுது. அப்புறம் அவன் கொடுத்துட்றான். கொடுத்த பிறகு போய் உட்காந்தவொடனே இந்த மாதிரி ஓவராக மூட்டி விட்றாங்க, அங்கே மூட்டி விட்டு வரா அப்படின்னு. நான்லாம் மூட்டி விட்டுலாம் வரல, நான் தனியாக தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து ஒரு பொல பொழக்கிறான் எஃப்ஜேவை. ஸோ எஃப்ஜே என்னன்னு தெரியல, காலைல பாரதி கிட்ட ராங்கா கொஞ்சம் வம்பில் தான், அடுத்து இப்போ ரம்யா கிட்ட வம்பில் தான். ரம்யா கிட்ட வம்பிளுக்கு காரணம் என்ன தெரியுமா? எஃப்ஜேவும் கனி நைட் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த வீட்டில் இன்னும் தெரியாமல் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரம்யா, அரோரா. ஸோ அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கண்டென்ட் நம்ம கொடுக்க ட்ரை பண்ணலாம், ஏன்னா எல்லாத்தையும் நம்ம சரிசமமாக வைப்போம், அப்போ தான் மக்கள் முடிவு பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நேற்று பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ மேபி நேற்று இல்லை, ஒரு 2 நாள் முன்னாடி நைட்டு, அப்போது அதனுடைய பிளானாக தான் எஃப்ஜே வந்து இதை பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ மேபி இதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஏன்னா ரம்யா கிட்ட அவன் அவ்வளோ க்ளோஸ் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். திடீர்னு இந்த மாதிரி சண்டை வலிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. சரியா? அப்போ ரம்யா வந்து கருத்துக்கள் தெரிவிக்கும் பொழுது, ஆமாம் இவர் பேசினா இவர் மட்டும் தான் பேசணும், நாங்களாம் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு கடைசி வந்து வந்துட்டாங்க அப்படிங்கிறதான். அவர் கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி போயிட்டு நிறைய ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தான், ட்ராமாலாம். அப்படி வெளியே போயிட்டு உள்ளே வந்துட்டு அப்புறம் பாரதி சொல்லிட்டா கூப்பிட்டு வச்சு, ஏய் இருடா நீ வேற, இவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிருக்கோம் இன்னைக்கு, நீ இப்படி பண்ணி வெறுப்பேற்றி விட்டுறாத, பேசாம இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதோட முடிஞ்சிருச்சு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.